இப்படி ஒரு பயங்கரமான டுமல்ட் இருக்கு. யோவான் ஸ்நானகன் இறந்துட்டாரு. ரோமன் சோல்ஜர்ஸ் அண்ட் லீடர்ஸ் எல்லாரும் என்னமோ ஒரு பெரிய சண்டை வரப்போதான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அஹ் சீஷர்கள் போயிட்டு வந்துட்டாங்க. டயர்டா வேலை, நான் இரவு பகலா வேலை பார்த்து பப்ளாகி நிறைய காரியங்களை அவர்கிட்ட சொல்லணும்னு வந்திருக்காங்க. இதுல நியூஸ் வருது, யோவான் ஸ்நானகன் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அவருடைய சீஷர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. ஏசப்பா சொன்னாங்க, கம் ரெஸ்ட் அ வைல், வாங்க சற்று ஓய்ந்திருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஓய்வெடுக்க நேரம் இல்லை, இது பயங்கரமான பிஸி டைம். ஏசப்பாவோட மினிஸ்ட்ரியில அவரை பத்தி நிறைய பேருக்கு செய்தி போயிருச்சு, நிறைய பேர் அவரை தேடி ஓடிக்கொண்டு வந்திருக்கிற நேரம். ஏசப்பா சொன்னாங்க, கம் ரெஸ்ட் அ வைல். இந்த ல- இந்த சாப்டர் நீங்க கண்டிப்பா படிக்கணும். நம்மளும் நிறைய நேரம் ஏசப்பாவே சொன்னாங்க பாருங்க, வ- அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவுன்னு சொன்னாங்க. குறைவுங்கிறனால இருக்கிற கொஞ்சம் பேர் எல்லா வேலையும் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? அறுப்பின் எஜமான இடத்துல அதிகமான வேலையாட்களை கொடுக்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அறுப்பின் எஜமானோட உறவு வேணும். அப்பதான் நம்மளால ஆசீர்வாதமா ஊழியம் செய்ய முடியும். நானே சரி, நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நான் எல்லா வேலையும் செய்யறேன்னா நம்ம ஃபியூஸ் மாதிரி என்ன செஞ்சிருவோம், எரிஞ்சு போயிடுவோம். We cannot give. அழகா திருப்பி திருப்பி அதில் எழுதுறாங்க, எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் நமக்கு இந்த பரலோக தேவனோட ஒரு உறவு தேவை, அவரோட பேசணும். அந்த சீஷர்களுக்கு ஆறுதல் கொடுக்கணும்னு விரும்பினாரு. எல்லாத்த விட இவங்க இவ்வளோ வேலை செஞ்சாங்க, ஏசுப்பா பிசாசெல்லாம் ஓடுது, உங்களை மாதிரியே நாங்களும் துரத்துறோம். ப்ரௌட் ஆயிராதீங்க, நீங்க செய்யற இந்த ஒவ்வொரு அற்புதத்துக்கும் பின்னாடி நான் இருக்கேன், என்னை சார்ந்து தான் நீங்க ஜெயிக்க முடியுங்கிறத புரிந்து கொள்ளணும். யோசித்து பாருங்க, மோசே அங்க நாற்பது வருஷம் வனாந்திரத்துல, அதுக்கப்புறம் அஹ், எலியா கேரீத் அஹ், ஆற்றங்கரையில, இந்த மாதிரி தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே யாருமே இல்லாம அமைதியா தேவனோடு நேரம் செலவழித்தாங்க. தாவீது அந்த அஹ், மலை நாடுகளுக்கு நடுவுல மலையிலையும் குன்றுலையும் ஒளிந்து கொண்டிருந்த நாட்கள்ல, எல்லா யூதேயாவோட மலைகள்ல எல்லாருக்குமே we need our experience with God. அது ஒரு நா ஒரு ஒரு அனுபவமாக, ஒரு சில நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கிடைத்த அனுபவமாக இல்லாதபடி அனுதினமும் we need time with God. Jesus, king of the universe, அவருக்கு தினம் தினம் அந்த நேரம் தேவைப்பட்டுச்சு. மார்க் ஒன்றாவது அதிகாரத்துல நீங்க படிச்சிருப்பீங்க, ராத்திரி கடைசி நபர் வந்து போக வந்துட்டு போற வரைக்கும் அவர் முழிச்சிருந்தாரு. எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? போதும் போதும் நிப்பாட்டுங்க, எனக்கு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரா? கடைசி நபர் வர்ற வரைக்கும் he was waiting. And அவங்க எல்லாரும் போன பிறகு அதிகாலையில எந்திரிச்சு திருப்பி அவர் பிதா கிட்ட பேச போயிட்டார். ஏன்னா அடுத்த நாளுக்கு அவருக்கு பலன் வேணும். அனுதினமும் பலன் பெற்றுக்கொள்ள தேவனிடத்தில் செல்லுகிறவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத இது வித்தியாசமான ஒரு மேசியாவை இங்க காமிக்குது. இந்த உலகம் பிஸியா இருக்கும்போது இப்ப சாப்பிடாதீங்க, இப்ப தூங்காதீங்க, வேலை பாருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். கடவுள் சொல்றாங்க, இல்ல இல்ல, சாப்பிட்றத சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுக்கிறத எடுங்க, வேலையும் பாருங்க அப்படின்னு சொல்ற அற்புதமான ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார்.
ஏன் தெரியுமா? ரபிமார்கள் வந்து அவங்களுடைய சம் ஆஃப் the religion சொல்றாங்க. அவங்களுடைய மதத்தின் முழுமையுமே என்ன இருந்துச்சா, to be always in a bustle of activity. இப்படி சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் ரிலிஜியன் நினைச்சாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி நிறைய பேர் நினைக்கிறோம்ல, நம்மளை யாரும் பார்த்தாவே கேட்பாங்க பிஸியா அப்படி கேட்டாங்கன்னாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஐயோ நான் அந்த ரபிமார்களோட கூட்டத்துல போயிடுறேனோ. No, we should not be busy. சின்ன ஒரு நபர் நம்மகிட்ட, ஒரு சின்ன பிள்ளை வந்து நான் அவங்ககிட்ட பேசணும்னா கூட அதுக்கு நம்மள்ட்ட நேரம் இருக்கணும். ஜீசஸ்க்கு நேரம் இருந்துச்சு. Jesus says come rest a while. ஏன் ஓடுறீங்க? ஓடு ஓடு, உங்க ஓடுறதுனால தான் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க நீங்க ஒன் டயர் பங்க்சர் ஆகுற மாதிரி புஷ்ஷுன்னு போயிருவீங்க. கம் என்கிட்ட இருந்து ரீசார்ஜ் ஆயிக்கோங்கன்னு கூப்பிடுறாங்க. அது எழுதுறாங்க, Christ longed for retirement that he might be with his disciples. நம்ம அந்த கடவுளோட ஸ்பெண்ட் பண்ற அந்த கொஞ்ச நேரத்துக்காக கடவுள் லாங் பண்றாராம். நம்ம தான் லாங் பண்ணணும். அடுத்த நாள் அவர் இல்லைன்னா நம்மளுக்கு ஓடவே முடியாது. ஆனா நம்ம மறந்துடுறோம் அவரை. அவர் லாங் பண்றாராம் to give more energy, more strength. வாங்க பிள்ளைங்களா, நான் என் கூட இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அழகா இன்னும் லைஃப்பை வாழலாம் தெரியுமா, வாங்க வாங்கன்னு நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண அவர் லாங் பண்ணியிருக்காராம். It was their duty to rest, duty to rest. Rest எடுக்கிறது நம்ம கடமைன்னு யாராவது நினச்சிருக்கோமா? ரெஸ்ட் எடுக்கணும்னா கூட என்ன தெரியுமா செய்வோம்? சரி ஏதாவது ஒரு எங்க பண்ணுவோம், ஒரு மாலுக்கு போகலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் இதுக்கு போகலான்னு சொல்லி அங்கேயும் ஓடி ஓடி டயர்டாகி அது ரெஸ்ட்டாகவே இருக்காது. ரெஸ்ட்னா அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நம்ம லைஃப்பை திரும்பி பார்த்து எப்படி இருந்துச்சு, இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, ஓ இது இப்படியா, இது அப்படியா, இனிமேல் எப்படி செய்யுமா, காடோட பேசுகிற நேரம், கடவுளுக்கு பயந்த ந- நபர்களோட சேர்ந்து செலவழிக்கிற வேண்டிய நேரம் தான் ரெஸ்ட், உண்மையான ரெஸ்ட். ஸோ இந்த ரெஸ்ட் நமக்கு எதுக்கு தேவையா? To commune with God, with nature and with their own hearts. தேவனோட, இயற்கையோட, நம்ம சொந்த இருதயத்தோட பேசுவதற்கு தனி நேரம் நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியில் நம்ம படிச்சுக்கிறோம்.